நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மரபு அரிசி வகையில் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும் இந்த புற்றுநோய்கள் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நமக்குள்ள ஒரு பயம் இருக்கு இல்லையா புற்றுநோய் வருவதை தடுக்கக்கூடிய சத்துக்களில் ஒன்று லைகோபீன் இன்னொன்று ஆன்தோசைனின் லைகோபீன்கிறது சிகப்பு நிறமுள்ள எல்லா உணவுலேயும் இருக்கும் மாப்பிள்ளை சம்பளம் கொட்டி கிடக்கு ஆந்தோசைனின் கருப்பு நிறத்தில் உள்ள ஃபீனால் அதுதான் கருப்பு கவுனியில் இருக்குது அது போட்டோடனே உடனே கேன்சர் குணமாகிறதுக்கான மருந்து இல்லை ஆனால் தினம் தினம் லைகோபினோ ஆண்டோசைனோ சேர சேர ஒருவேளை நம் மரபணுக்களில் சூழலில் நடக்கக்கூடிய வன்முறைகளால் ஒரு பிழை ஆங்கிலத்தில் எபிஜெனிட்டிக் டேமேஜ் அப்படிம்பாங்க அது நடந்ததுன்னா அது நடந்தால் அந்த பிழையை சரி செய்வதற்கு துளி உதவலாம் இந்த உணவு சிகப்பு கொய்யாப்பழம் சாப்பிடு சிகப்பு கலர் பப்பாளி சாப்பிடு இந்த தக்காளி பழத்தின் தோலில் இருக்கக்கூடிய சிவந்த நிறம் நல்லது இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா அதில் இருக்கக்கூடிய லைகோபின் அது அதிகம் இருக்கிறது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியினுடைய மேல் உரையில் அவ்வளோ கொட்டியிருக்கு ஸோ அண்டானம் சாப்பிடக்கூடிய இட்லி தோசையிலேருந்து சோறுலேருந்து அந்த சிகப்பு அரிசியை எடுத்துக்கணும் எப்பொழுதும் ஒரு ஒரு விதத்தை மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஹை கிளைசிமிக் ஹீட்டோ ஹை கிளைசிமிக் உணவுகளை தவிர்த்தரணும் எது வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்குதோ அது சர்க்கரை வியாதிக்கு நல்லதில்லை உடல் எடை கூட வைக்கும் புற்றுநோய்களை வர வைக்கும் இரத்த குதிப்புக்கு நல்லதில்லை பல கெடுதி வந்து அந்த ஹை கிளைசுமிக் தான் நம்ம உணவுகளில் ஹை கிளைசிமிக்கை தவிர்த்தே ஆகணும் அது என்ன சார் ஹை கிளைசுமிக் பச்சரிசி பொன்னி அரிசி நல்லா வெள்ளை விளையர்னு இருக்கிற அரிசிலாம் ஹை கிளைசுமிக் அதெல்லாம் துளி கொஞ்சோல இருக்கட்டும் இல்லைன்னா தவிர்த்துருவோம் உருளைக்கிழங்கு எல்லா பிள்ளைகளுக்கும் உருளைக்கிழங்கு பிடிக்கும் உருளைக்கிழங்குல ஃப்ரை உருளைக்கிழங்குல பொரியல் சில பேர் என்ன வருவாங்க சார் எத்தையுமே சாட மாட்டேங்கிறான் சார் எப்பவும் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு தான் கேட்குறான் தயவு செய்து கொடுக்கக்கூடாது சில விஷயத்துக்கு நோ சொல்ல தயங்கக்கூடாது முடியாது நீ நல்ல பொரியல் சாப்பிடு நல்ல கூட்டு சாப்பிட அது நல்லது இல்லடா வேணாம் அப்படின்னு சொல்லி பழக்க பழக்க தான் அந்த குழந்தைகளை மாற்ற முடியும் நண்பர்களே உணவில் மிக மிக அக்கறையாக இருக்க வேண்டிய காலம் இருக்குது